Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சுலபமாக ரொம்பவே சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். மேக்ஸிமம் கத்திரிக்காய் கருவாடுனாவே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே 50 கிராம் நெத்திலி கருவாடை தலையை கிள்ளிட்டு நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 1.5 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே 3 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். 2 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் 2 மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு தக்காளி, வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் குழம்பு தாளிச்சு விடும்போது அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரைக்கும் போது இது கூடவே 2 பீஸ் தேங்காயும் கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேன்லேயே 1 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்க கருவாடு ஆட் பண்ணிடலாம். கருவாட்டை இந்த ஆயிலே ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஆயிலில் வதக்கி செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த ஆயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, கருவாடு இந்த ஆயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கருவாட்டு குழம்புக்கு இது மாதிரி சின்ன வெங்காயத்தை நம்ம எண்ணெயில் வதக்கி செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் எப்பவுமே கட் பண்ணும்போது தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு வச்சு இந்த உப்புல கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி செய்யும்போது கொஞ்சம் நேரம் ஆனாலும் கத்திரிக்காய் கலர் சேஞ்ச் ஆகாது. நான் இன்னைக்கு கத்திரிக்காயை கொஞ்சம் பொடி பொடியாக தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கத்திரிக்காய் ஃபுல்லாக ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கத்திரிக்காய் இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து இந்த ஆயிலே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும்.
பாருங்க, கத்திரிக்காய் அந்த ஆயிலே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை டீஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காயோட எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கத்திரிக்காவை நாம் இன்றைக்கி கொஞ்சம் பொடி பொடியாக தான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ காய் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். நம்ம காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் கொஞ்ச நேரத்தில் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு மசாலா பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அந்த தண்ணி இதிலே ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். குழம்பு நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரெல்லாம் தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எனக்கு மசாலா காரம் எல்லாம் போதும், உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே நம்ம ஆயிலில் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற கருவாடு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கருவாடு ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு குழம்பு நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்கிறது ரொம்பவே சிம்பிளாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரியே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா 2 கொதி வரட்டும். குழம்பு நல்லா 2 கொதி வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கத்திரிக்காய் கருவாடு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிடலாம். கொத்தமல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS allrounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.